நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இதனுடைய கிராண்ட் ஃபினாலே ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இதற்கு இதில் செலக்ட் செய்யப்பட்ட ஐந்து Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi இவங்க எல்லாருமே சேர்ந்து பல இசை ஜாம்பவான்கள் மற்றும் செலிபிரிட்டி முன்னிலையில இரண்டு லெவல் ஆஃப் காம்படிஷன்ல பாடி அசத்த போறாங்க.
இப்போ வரைக்கும் என்னோட எல்லா பர்ஃபார்மன்ஸ்க்கும் உங்களோட அளவு கடந்த அன்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த ஐந்து Finalist போட்டியாளர்களுக்கும் ரசிகர்கள் தங்களுடைய அன்பை வெளிக்காட்டுற விதமா அவங்களுக்கு ஒரு வாரமா ஓட் பண்ணி பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த பப்ளிக் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான John Jerome அவர்கள் தான் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் வாக்குகளை பெற்று முதலாவதா இருக்காரு. இதன் மூலமா இவர் தான் டைட்டில் வின்னர் ஆவாருன்னு பெரும்பாலாருன்னு பேசப்படுது. இந்த நிலையில நம்ம சூப்பர் சிங்கருடைய ஐந்து Finalist போட்டியாளர்களுமே தங்களுடைய ரசிகர்களுக்காக லைவ் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க பயணத்தையும் அவங்கள ஓட் பண்ண சொல்லியும் அதை தொடர்ந்து அவங்களுக்கு இது வரைக்கும் காட்டின அன்புக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சூப்பர் சிங்கர் Jeevitha. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரை நீங்கள் எனக்கு கொடுத்துட்ருக்க லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வர ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்னோட கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. ஸோ நான் பாடின பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் வின் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை எனக்கு ஓட் மூலயமா தெரிவிக்கலாம்.
இப்போ வரைக்கும் என்னோட எல்லா பர்ஃபார்மன்ஸ்க்கும் உங்களோட அளவு கடந்த அன்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நான் ஃபைனல்ஸ்லேயும் வின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் நீங்கள் என்னோட ஃபோட்டோ கீழே கிளிக் பண்ணி எனக்கு ஓட் பண்ணலாம். இந்த இசை பயணத்தில் தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தேவை. எனக்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சூப்பர் சிங்கர் டென்னில் நான் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டாக செலக்ட் ஆயிருக்கேன். கண்டிப்பாக அது உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா முடிஞ்சிருக்காது. என்னை உங்கள் வீட்டு பையனாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். வர ஜூன் இருபத்தி மூணாம் தேதி சூப்பர் சிங்கர் டென்னோட கிராண்ட் ஃபினாலே நடக்குது. அதுக்கு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு நீங்கள் ஓட்டுகளாக நீங்கள் பதிவு செய்யலாம்.
அது மட்டும் இல்லாம இந்த கிராண்ட் ஃபினாலே லைவுக்கு நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்கீங்கன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க ஐந்து திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.